ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதனம் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 374வது நாமாவளியாக ஓம் ஸ்தவ பிரீதாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி துதியால் பிரியமுடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனை ஸ்தோத்திரம் பண்ணுறதால சந்தோஷமடைந்து அனுகிரகம் பண்ணுவாராம் முருகப்பெருமான். ஏன் அப்படின்னா இறைவன் புகழ்ச்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அப்பேற்பட்ட அந்த இறைவனை நாம் புகழ புகழ நமக்கு என்ன ஆகும்னா மனது தூய்மை அடைஞ்சிடும். அப்போ மனம் தூய்மை அடையும் போது இறைவன் அந்த இதய தாமரையில் தானாக வெளிப்படுவார். அதனால்தான் விமலன்னு பேர் அவருக்கு. குஹன் அப்படின்ற நாமமே ஹிருதய குகையில் இருக்கார். அவரை வெளிப்பட வைக்கணும்னா நாம் தூய்மை அந்த நிலையை அடைந்தால் இறைவன் வெளிப்படுவார். இந்த கலியுகத்திலையும் பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் அனுகிரகம் பண்ணியிருக்கார். அவருடைய அந்த பஞ்சாமிர்த வண்ணம்ன்ற நூல் பாடும் பொழுது முருகப்பெருமானே தூண் பக்கத்தில் இருந்து நின்று கேட்டாராம். அதை அந்த பாட்டியம்மா பார்த்துட்டு சொல்லி அதுக்கப்புறம் பாம்பன் சுவாமிகள் எனக்கு காட்சி கொடுக்கலையப்பா அப்படின்றாராம். அப்படி இறைவன் அந்த இறை ஸ்தோத்திரத்துக்காக அனுகிரகம் பண்ணுவாராம். அந்த ஸ்தோத்திரத்தை கேட்டு அவ்வளோ சந்தோஷப்படுவாராம். ஏன்னா எப்படி ஒரு தாய் தந்தையை அந்த குழந்தையானது மழலை பேச்சோடு பேசும்பொழுது எவ்வளோ ரசித்து கேட்குறா, அது மாதிரி நம்ம இறைவனுடைய புகழை இறைவனுடைய ஸ்தோத்திரத்தை சொல்ல சொல்ல சுவாமி அவ்வளோ சந்தோஷப்படுவாராம். சிவனும் பல அடியார்களுக்கு சோதனை கொடுத்து அதுக்கப்புறம் அவள் பாடினதுக்கப்புறம் பலனை கொடுத்தாராம். எதற்காகனா அந்த பாடலை கேட்கணுன்றதுக்காக சுவாமியே திருவிளையாடல் பண்ணியிருக்கார் பல இடங்களில். அது மாதிரி இறைவன் அந்த ஸ்தோத்திரத்தின் மீது பிரியமாக இருக்கார். அதனால தான் ஆதிசங்கரருக்கு சுப்பிரமணிய புஜங்கம் பாடினவுடனே அவர் வயிற்று வலியை போக்கினார். அதை முன்னாடியே செய்யக்கூடாதா? ஆனால் அந்த ஸ்தோத்திரத்தை அவருடைய திருவாக்கிலிருந்து வரணும் அப்படின்றதுக்காக நமக்காக இறைவன் அந்த செயலை செய்கிறார். அப்பேற்பட்ட அந்த கருணாமூர்த்தி அவருடைய செயல் எல்லாமே நமக்காகத்தான். அப்போ அந்த துதியால் பிரியமுடையவராக இருக்கார் அப்படின்னா நம்ம ஸ்தோத்திரம் செய்வோம். அப்படி அந்த துதிகளை பாட பாட நமக்கு என்னாகும்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தீவினைகளெல்லாம் விலகிடும். அப்போ தீவினை விலகினால் நல்ல வினையால் இறைவனுடைய பேரானந்தம் நமக்கு தானாக கிடைக்கும். அதனால தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக துதியால் பிரியமுடையவருக்கு நமஸ்காரம்னு முருகனை வர்ணிக்கிறது. ஓம் ஸ்தவ பிரீதாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.